இன்றைக்கி நம்ம பத்து கிலோ மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிட்டு அதில் ஒன்றரை கிலோ வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு அஞ்சு கிராம் பட்டை, லவங்கம், அப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது அரை கிலோ பூண்டையும் கால் கிலோ இஞ்சியும் நல்லா அரைச்சிட்டு எடுத்து அதையும் இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது சில்லி பவுடர், அதாவது தனி மிளகாத்தூள் ஒரு ஐம்பது கிராம் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கிலோ தக்காளி பழத்தையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ வெங்காயமும் அரை கிலோ தக்காளியும் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் இப்போ இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அடி பிடிக்காமல் வதக்கி விடலாம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் கரம் மசாலா, நூறு கிராம் சில்லி பவுடர், நூற்றி ஐம்பது கிராம் தனி மிளகாத்தூள் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பத்து கிலோ மட்டனை சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போது இதில் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி அப்படியே எண்ணெயிலே வேக விடலாம்.
துணி ஒன்று சின்னதாக இல்லை. போடத்தம்மா போடத்தா.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்துருக்க அந்த மசாலா பொருட்களையும் இதில் சேர்த்து நல்லா இப்போது வதக்கி விட்டுக்கலாம். இதில் தேங்காய் ஓடு ஒரு ரெண்டு ஓடு போட்டு வேக வைங்க. மட்டன் வந்து சீக்கிரமாக வேகும். தட்டு போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடலாம். இடையில் எடுத்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ சில்லி பவுடரையும் சேர்த்துக்கலாம், தனியா பவுடரையும் சேர்த்துக்கலாம்.
கரம் மசாலா தானே?
ம் ம். ஆஹா, மட்டன் மசாலா போட்டுரு, ஃபுல்லாக போட்டுரு, ஐம்பது கிராம் தான் அது. கரம் மசாலா ஃபுல்லாக போட்டு.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
ஒன்றரை மூடி தேங்காய் வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஐம்பது கிராம் சோம்போடு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாகவும் நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். இடையிலேயே
பாரு, ஒரு நூற்றி ஐம்பது வருமா?
ம் போடு போடு. ஆ போதும்.
மல்லி பவுடரும் சேர்த்தாச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கறி கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி முதல்ல சேர்த்துட்டு பத்தலைனா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வேக விடுங்க.
கேட்டா நாற்பது.
மூடி போட்டு மூடி வேக விட்டுக்கலாம். இடையில் உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. ஏன்னா முன்னாடி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்தோம். இந்த கறிக்கு இடையில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம கறி வாங்கும்போதே கொஞ்சம் கொழுப்பையும் கேட்டு கடையிலே வாங்கி எடுத்துன்னு வந்துடுங்க. குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொழுப்பு போட்டிங்கன்னா. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கொழுப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து கறி வெந்துடுச்சு. ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி தழையை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அதை சேர்க்க போகிறோம்.
தூக்கி ஊற்றுங்க ஒரு முறை.
பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம்.
போ, அதை எடுத்துன்னு வரேன், போ, எடுத்தா எடுத்துன்னு போ. போதும்.
அதையும் கொட்டுப்பா, அப்படியே கொட்டிட்டு இறக்கிடலாம். கலர் கலர்ட்டு இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இப்போது ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக.
அவ்வளோதாங்க, நம்ம பத்து கிலோ மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்தா, இதே மாதிரி
லாஸ்ட்டாக பெப்பர் பவுடர் ஒரு ஐம்பது கிராம் வந்து சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து இறக்கிடலாம்.
சரியா போயிடுச்சு.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.